ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பேச போறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்ச காலமா வாசுகி அக்கா அப்படிங்கிற ஒருத்தங்களை பார்த்துருப்பீங்க. சமூக வலைதளங்களை அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. அவங்க ஒரு பழைய நடிகையும் கூட, ஒரு நகைச்சுவை நடிகை. அவரை பற்றிய ஒரு காணொலியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாசுகி அக்கா உண்மையிலேயே இவங்களை பத்தி நம்ம பேசியே ஆக வேண்டியதா இருக்கு. ஏன் இது என்னதான் நடக்குது அங்க நிகழ்ச்சியில நம்ம பேச வந்திருக்கோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வாசுகி அக்கா மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. கோபம்லாம் கிடையாது. கோபப்படுறதுக்கு நம்ம யாரு? முடிஞ்சா உதவி செய்யணும், இல்லாவிடில் விட்டுடணும். நான் வந்துட்டு அவங்கள விமர்சிக்க வரல, பட் அவங்க செய்யற தவறுகளை சுட்டி காட்ட வரேன். இதே மாதிரி இங்க நிறைய பேர் இருக்காங்க, நாளைய பற்றிய திங்கிங்கே இல்லாம, நாளைக்கு நமக்கு என்ன வாழ்க்கை, நம்ம எப்படி இருக்க போறோம், எந்த ஒரு அக்கறையும் இல்லாம இங்க பல பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி வாழ்ந்தவங்களை ஒருத்தங்களா தான் இந்த வாசுகி அக்கா இருப்பாங்க. சில பேருடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபியூச்சரை பத்தி கவலைப்படாத போது பாஸ்ட்ல நிறைய வந்துட்டு செலவழிக்க வேண்டியதா இருக்கும். சேவிங்ஸே கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க ரொம்ப வேதனைப்பட வேண்டியதா இருக்கும். அதுவும் வாசுகி அக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணம் முடித்து ஒரு குடிகாரனுக்கு வாக்கப்பட்டு அவருடைய அடி மிதியை வாங்கிக்கிட்டு வாழ்ந்திருக்காங்க. சில நாட்கள் வாழ்ந்திருக்காங்க. பிறகு அவர் இறந்ததாக கூட சொல்லப்படுது. அது உண்மையான்னு தெரியல. ஸோ இதற்கு மத்தியில ஒரு பெண் சர்வே பண்ணி வந்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்றாங்கன்னா அது ரொம்ப வேதனை தான். ஆனா ஒண்ணு, எனக்கு தெரிஞ்ச பல பெண்கள் குடிகார புருஷனுக்கு வாக்கப்பட்டோம், நாலஞ்சு குழந்தைகளை பெற்றுக்கிட்டோம், அந்த குழந்தைகளுக்காகவே வாழ்ந்து தன் வாழ்க்கையை தொலைச்சவங்க இருக்காங்க. கல்லானாலும் கலவன் புல்லானாலும் புருஷன் சொல்றதெல்லாம் பொய், உண்மை கிடையாது. பெத்த பிள்ளைகளுக்காக அப்படிங்கிற ஒத்த வார்த்தைக்காக தன் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா தொலைச்சிட்டு அதுகளுக்காக, ஏன்னா அந்த காலத்துல படிப்பறிவுன்னு ஒன்றும் கிடையாது. அப்ப என்ன செய்வாங்க, பத்து பாத்திரம் விளக்குறது, கடைகள்ல போய் நிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுதான், அந்த பூ கட்டுறது, புடவை கடையிலலாம் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி வேலைகள் பார்த்து தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பெண்கள் தன் குழந்தைகளை காப்பாத்தினாங்க. ஸோ அடிமட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகளை கஷ்டப்பட்டு பாதுகாக்கிறோம், நாளைக்கு அது நம்மளை பாதுகாக்குங்கிறது நிச்சயம் கிடையாது. பட் தன் பிள்ளைகளுக்காக புருஷனையும் தூக்கி எறிஞ்சிட்டு கூட ஒரு பெண் வந்து நிற்கிறா, அவளுக்கு பேர் தான் தாய். ஆனா இவங்களுக்கு பாவம் அந்த பாக்கியம் கூட கிடைக்கல. எல்லாத்தையும் இழந்து நிர்கதையா நிக்கிறவங்களை பார்க்கும்போது வேதனையா இருக்கு. யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு நிறுவனம் வந்துட்டு ஏதோ லட்சக்கணக்கில் ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கொடுத்ததாக சொல்லுது, அதை வச்சு நான் எத்தனை நாள் சாப்பிட முடியும்னா கேட்கறாங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, வீடியோவுக்கு வீடியோ, நான் எங்க போய் வேலை பார்த்தாலும் நீங்க நடிகை, உங்களால வேலை பார்க்க முடியாது அப்படிலாம் சொல்றதாக இவங்க சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கூலிங் கிளாஸோட தான் அவங்க போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு நடிகையாகவே இருந்தாலும் கூட அப்படி ஒன்றும் ஃபெமிலியர் பர்சன்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களே ஓப்பனா வந்துட்டு நான் ஒரு நடிகைன்னு சொன்னாதான் சில பேருக்கு தெரியும். இப்பவுமே ஒரு பத்து பேர்கிட்ட அவங்க போட்டோவை காட்டுனா பத்துல ஒருத்தருக்கு தெரியுமாங்கிறதே பெரிய விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி யாரும் வந்துட்டு உனக்கு வேலையில வேலையிலன்னு சொல்லி துரத்தி இருக்க வாய்ப்பு இல்லை. சரி, அப்படியே துரத்தி இருந்தாலும் கூட எத்தனையோ பேர் உதவி இருக்காங்க. அம்மா இருக்கிற நேரத்துல கூட நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பீரியட்ல இவங்க அவங்க கட்சியில இருக்கிற பட்சத்துல இவங்களுக்காக நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு பேணிக்க தெரியல. இது உங்களுக்கு ஒரு பாடம். அதுக்காகத்தான் இதை சொல்ல வரேன். பேணிக்கணும். நான் ஒரு பழைய வீடியோ ஒன்று போட்டேன் insurance பத்தி. அதாவது காப்பீடு, விபத்து காப்பீடு இருக்கு, நிறைய காப்பீடு இருக்கு, ஆயுள் காப்பீடுன்னு ஒன்று இருக்கு. அது எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, நம்ம ஒரு குழந்தையை பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், அதை காலேஜ் ஸ்கூலு படிக்க வச்சு உயர்த்தி விடுறோம். அதே குழந்தைங்க நாளைக்கு கடைசி காலகட்டத்தில் நம்மளை பார்ப்பாங்கங்கிறது என்ன நிச்சயம் இருக்கு? நம்ம பிள்ளைய நம்பலாம், ஆனா நம்ம பிள்ளைக்கு வரக்கூடிய துணைவியையும் துணைவனையும் நம்ப முடியுதா இன்னைக்கு காலகட்டத்துல? பல இடத்துல ஏழைப்பட்ட குடும்பத்துல தான் இல்லை, பணக்கார குடும்பத்திலேயும் இது நடக்குது. ஸோ நம்மளை நம்பி பத்து ரூபா இருக்கணும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதா நினைச்சுக்கிட்டு ஒரு ஐநூறு ரூபா ஒரு ஆயிரம் ரூபா எத்தனையோ ஸ்கீம் இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அங்க நிறைய ஸ்கீம் இருக்கு. போஸ்ட் ஆஃபீஸ்ல ஏதாவது ஒரு ஸ்கீம் போடுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு கட்டினா பதினோரு லட்ச ரூபா கிடைக்கிற மாதிரிலாம் இருக்கு. நீங்க முழுசா கட்டினா கூட ஆறு லட்சம் தான் கட்டியிருப்பீங்க. பட் பதினோரு லட்சம் அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி நிறைய ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீமுக்கு நீங்க போயிட்டு அப்ளை பண்ணலாம். எதுக்காக இந்த இடத்துல நான் இதை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ற பட்சத்துல வாசுகி அக்கா மாதிரிலாம் நாளைக்கு தெருவில் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா அதே பதினஞ்சு லட்சத்தை உங்க கையில கொடுத்தாலும் அதை பதினாறு லட்சமாக்குவது எப்படிங்கிற சிந்தனை தான் உனக்கு இருக்கணுமே தவிர, இதை வச்சுக்கிட்டு எத்தனை நாள் வாழ முடியும் அப்படின்னு கேட்கிற வாசுகி அக்கா மாதிரி இருக்கக்கூடாது. நான் அதை தான் முன்னக்கூட்டியே சொன்னேன், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. நிச்சயமா சாதிக்க முடியும். அது சின்ன தொழிலிருந்து பெரிய தொழில் வரைக்குமே. ஒருத்தர் கமெண்ட்ல என்னென்னமோ சொல்லி திட்டுறாரு. சில பேர் அவங்க பெண்ணுங்கிறதையும் மறந்து, தாய் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுங்கிறதையும் மறந்தெல்லாம் திட்டுறாங்க. அதெல்லாம் தப்புப்பா. நம்மளால முடிஞ்சா ஏதாவது உதவி செய்யணும், இல்லையா புத்திமதி சொல்லணும். அதட்டி பேசுறதுக்கோ அசிங்கமான வார்த்தை பேசுறதுக்கோ நமக்கு உரிமை கிடையாது. நமக்கு உரிமை கிடையாது. நமக்கும் குடும்பம் இருக்கு, நாளைக்கு நமக்கும் முதுமை இருக்கு. ஸோ இதெல்லாம் எண்ணிட்டு அப்புறம் பேசுங்க. இது எனக்கு தோணுச்சு அவங்க வீடியோ பார்க்கும்போது. ஆனா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு ஐம்பதாயிரம் உங்க கையில இருந்தா நீங்களே ஒரு இட்லி கடை வைக்கலாம், ரொம்ப ஈஸியா பண்ணலாம். இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு சின்ன, இப்போ பெண்கள் அதுவும் நீங்களா நடிகைன்னு சொல்றீங்க, நிறைய பேர் உங்களுக்கு தெரியும். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க இருக்கிற வாடகை வீட்டையே லைட்டா சும்மா டெக்கரேஷன் பண்ணி நிறைய புடவைகளை வாங்கியோ சுடிதாரை வாங்கியோ நீங்களே வந்துட்டு அது ஒரு ட்ரையல் மாதிரி பண்ணி இன்ஸ்டாகிராம்லலாம் போட்டு, இப்போ நிறைய பேர் உங்களை வந்துட்டு யூடியூப்ல பேட்டி எடுக்க வராங்க. ஸோ அப்படி வரும்போது இதெல்லாம் வந்துட்டு அவங்க போஸ்ட் போடுவாங்க. ஒரு நேரத்துல கஷ்டப்பட்டுட்டு இருந்த அக்கா இன்னைக்கு வந்து கௌரவமா ஒரு கடை வச்சிருக்காங்க. ஸோ ஏழைகள் இருந்து பணக்காரங்க வரைக்குமே அதை பார்ப்பாங்க. இப்போ வந்துட்டு ஆன்லைன் பிஸ்னஸ் நிறைய பெருகிட்டு வருது. சின்ன சின்ன கடை வச்சுட்டு இருக்காங்கங்க. உட்கார்ந்தா எந்திக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது. அந்த கடையை வச்சுக்கிட்டு இருக்கிற பையன் கூட சின்ன பசங்க தான். அந்த கடைகளுக்கு சொந்தமானவங்க கூட ரொம்ப சின்ன வயசு தான். அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு காட்டுறது, அப்படி கொட்டுறாங்க ஆஃபர்னு. மற்ற கடையில ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற ஒரு ரெடிமேட் ஷர்ட்டு அவங்க கடையில வாங்கினா இரநூறுபா, ரெண்டு வாங்கினா முந்நூறுபா, இப்படி எல்லாம் அந்த பிஸ்னஸ் டெக்னிக்கை வச்சு எப்படியோ சம்பாதிக்கிறாங்க. அதுவும் நீங்க அதே மாதிரி இப்போ ஒரு அம்மாவை பார்த்தேன், வெறும் கண்ணாடி வளையல வந்துட்டு வெளிநாடு வரைக்கும் இந்த அம்மா அனுப்பி விடுதுங்க.
அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த அம்மாவை போய் பேட்டி எடுக்கிறாங்க. உண்மையிலேயே அதை பாராட்டலாம். சுந்தரி அக்கான்னு ஒரு அக்கா, அவங்கள பத்தி நெகட்டிவ் கருத்துக்கள் இருந்தாலும் கூட ஒரு பெண்ணா அந்த பெண் சாதிச்சிருக்காங்க. உண்டா இல்லையா? ஒரு பெண்ணா அவங்க சாதிச்சிருக்காங்க. பொதுவா வார்த்தைகள் வந்துட்டு சென்னையில ஒரு சில பகுதியில வாழ்ற மக்கள் அந்த நேச்சர்ல பேசுறது இயல்பு. அதை நம்ம தப்பா பேசக்கூடாது. எனக்கும் நிறைய அக்காமார்கள் தெரியும், அம்மாமார்கள் தெரியும். அவங்க அப்படிதான் கூப்பிடுவாங்க. என்ன கண்ணு சாப்பிட்டியா, உட்காரு குந்து அப்படிதான் சொல்லுவாங்க. நம்மள ஒன்றும் தப்பா ஒன்றும் பேசல, அவமரியாதை இல்லை, அவங்க லாங்குவேஜ் அப்படிதான். அதை அப்படி ஏத்துக்கணும். அதை விட்டுட்டு அப்படியெல்லாம் பேசுறத காரணம் காட்டியே நிறைய பேர் அந்த அக்கா வந்துட்டு திட்டுறதெல்லாம், சுந்தரி அக்காவை திட்டுறதெல்லாம் நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியால பார்க்க முடியுது. இன்னைக்கு அவங்க ஒரு ஹோட்டல் கூட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? பாராட்டக்கூடியது, பாராட்டக்கூடியது. நல்லா இல்லை அப்படி இப்படி உணவு விஷயத்துல நூறு சதவீதம் ஒருவரை வந்துட்டு திருப்திப்படுத்துவதுங்கிறது நடக்காத ஒரு காரியம். நானும் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவன் தான். ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து பல ஹோட்டல்ல வேலை பார்த்தவன் தான் மேனேஜரா. ஸோ அப்படி இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு ஃபுட் இண்டஸ்ட்ரியில ஒருத்தரை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பத்து ரூபாய்க்கு விற்கிற ஒரு பொருள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம விற்கும் போது நம்மளை பற்றிய விமர்சனங்கள் அதிகமாக இருக்கும். நாலுல ஒருத்தர் சாட்டிஸ்ஃபேக்சரியா போவார். ஆனா நல்லா இல்லைன்னா ரிட்டர்ன் வரமாட்டாங்க. ஸோ நல்லா இல்லைன்னா இன்னைக்கு அந்த அக்கா அவ்வளோ உயர்ந்திருக்க முடியாது. சுந்தரி அக்காலாம் உண்மையிலேயே ஒரு பெரிய பெரிய ஒரு ரோல் மாடல். நீங்க தயவு செஞ்சு அவங்கள மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. சின்னதாக ஆரம்பிக்க ஒரு பத்தாயிரம் ரூபாயே போதும். உங்ககிட்டயே நீங்களே சொல்றீங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் என்கிட்ட இருக்காது, எத்தனை நாளைக்கு சாப்பிட்றது? அப்ப கொடுக்க கொடுக்க ஒரு லட்சம் இல்லைங்க, கோடி கணக்குல கொடுத்தாலும் கூட அது நொடி பொழுதுல வந்துட்டு தீர்ந்து முடிஞ்சிடும். பணத்தோடைய வெகுமதியே அதுலதான். ஆனா அது மென்மேலும் சேகரிக்கணும் அப்படின்னா நம்ம சேவிங்ஸ் பண்ணணும். அது எப்படிங்கிறத நீங்க கத்துக்கணும். வாசுகி அக்கா, வாழ்க்கையில நிறைய தப்பு பண்றீங்க, நிறைய தப்பு பண்றீங்க. நீங்க வந்துட்டு யாசிப்பது என்பது சாதாரண விஷயமே அல்ல. பல பேருடைய சொல்லுக்கு நீங்க வந்துட்டு கட்டுப்பட வேண்டியதா இருக்கும், அவமானங்களுக்கு வந்துட்டு உட்பட வேண்டியதா இருக்கும். அந்த இடத்த விட்டு வெளியே வாங்க. அந்த நேச்சர் வேண்டாம். உங்க கையில ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வச்சு நீங்க கண்டிப்பா வந்துட்டு ஒரு சொந்தமா ஒரு சிறு தொழில் பண்ணுங்க. உண்மையிலே நீங்க நல்லா இருப்பீங்க. நிறைய யூடியூபர்ஸ் அவங்கள தேடி போய் பேட்டி எடுக்கிறீங்களே, தயவு செஞ்சு அக்காவுக்காக ஏதாவது பொருள் உதவி செய்யுங்க. அப்படி நீங்க செஞ்சிருந்தாலும் கூட அதை கூட அவங்க செலவழிச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி ஏதாவது வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா ஆடம்பரமா வாழணும், நம்ம இந்த மாதிரி தான் சாப்பிடணும், இப்படி தான் ட்ரெஸ் போடணும், இவ்வளோ மேக்கப் போடணும், இந்த வயசுல இந்த மாதிரிலாம் நான் வந்துட்டு சிகை அலங்காரம் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், ஐம்பதாயிரம் இல்லை ஐம்பது லட்சமாக இருந்தாலும் ஒரு மாசத்துக்கு கூட அது காணாது. ஸோ வரவு எட்டனா செலவு பத்தனான்னு வாழாம வாழ்க்கையில சிறந்தபடி வாழ்வதற்கு நல்ல ஒரு பிளான் போடுங்க. வாசுகி அக்காவுடைய வாழ்வு நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல பாடம். அவங்களுக்காக நம்ம பிரார்த்திப்போம். முடிஞ்சவங்க தயவு செஞ்சு அவங்களுக்கு உதவ முயற்சி செய்யுங்க. பணமா இல்ல, பொருளா இல்ல, ஒரு நல்ல தொழில் வச்சு கொடுங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்களும் அடுத்தவங்களை நம்பி வாழக்கூடிய நிலை இருக்காது. என் கருத்து சரிதானே? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.